வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, முனைவர் சரளா ராசகோபாலன் அவர்கள் எழுதிய நான்காம் களத்தின் காட்சி 1. 3 களங்களில் நிறைவாக பாரி இறந்த நிகழ்ச்சியை கண்டோம். கட்டாரியால் சேர மன்னன் கொன்றதையும் கண்டோம். இப்பொழுது காட்சி 1. கபிலர், பாரி மகளிர், பறம்பு மலைக்குரிய புறம்பான பகுதி, காலை நேரம். பாரி இறந்த பிறகு கபிலர் பாரி மகளிரை அழைத்து கொண்டு தங்குமிடம் தேடிச் செல்கிறார். வழியில் களைப்படைந்த மகளிரை புன்புலத்தின் வழியே அழைத்துச் சென்றார். அங்கே ஓரிடத்தில் மூவரும் தங்கினர். புலவர் பெருமானே, இயற்கை தன் தன்மையிலிருந்து மாறினால் மழை பெய்யாது என்கிறார்களே, அது உண்மையா என்றாள் அங்கவை. அதற்கு கபிலர், ஆமாம் அம்மா. கரியவனாகிய சனி தனக்குப் பகை வீடாகிய சிங்க ராசியில் புகுந்தால் உலகிற்குப் பெருந்தீங்கு ஏற்படுமாம். இதை மைம்மீன் என்பார்கள். தூமம் அல்லது புகைக்கொடி, அதாவது வால் நட்சத்திரம் தோன்றினாலும் பெருந்தீங்கு ஏற்படும். எப்பொழுதும் வடதிசையில் இருக்கிற வெள்ளி மீன் தென் திசைக்குச் சென்றாலும் நாட்டில் மழை பெய்யாது. மழை பெய்யாவிடில் புல்லும் விளையாது. நாட்டிற்குத் தீங்கு ஏற்படும் என்பார்கள். நம் நாட்டில் மட்டும் எப்பொழுதும் மழை பெய்ததே, என்ன காரணம் என்றாள் சங்கவை. மன்னவனின் செங்கோல் ஆட்சியைப் பொறுத்துத்தான் ஒரு நாட்டில் மழை பெய்யும். மணவளமும் மனை வளமும் மிகுந்த சான்றோர் நிறைந்த நாட்டிலும் மழை பொழியும். பாரியின் நாட்டில் சான்றோரும் நிரம்பினர். பாரியும் செங்கோல் ஆட்சி செலுத்தினான். அதனால் எப்போதும் மழை வளம் பெருகியது. எப்போதும் நம் நாட்டு வயல்களில் விளைவு மிகுந்திருந்தது. புதர்களில் பூ மலர்ந்திருந்தது. ஆநிரைகள் வயிறு நிறைய புல் மேய்ந்தன என்றாள் அங்கவை. அக்கா, இந்த முல்லைப் பூக்களைப் பார்த்தாயா? சிறிய பற்களைப் போல் உள்ளன என்றாள் சங்கவை. இந்த இயற்கை வளம் நிறைந்த குன்றத்தை நாம் பிரிய வேண்டியதாகி விட்டதே என்றார் கபிலர். கபிலரும் மகளிரும் வருந்தி நிற்கின்றனர். அப்பொழுது அங்கவை, ஆசான் அவர்களே, நாம் அடிக்கடி வந்து மகிழ்ந்த சிறுகுளம் வழியாகத்தானே நாம் செல்வோம்? அதற்கு கபிலர், ஆம் குழந்தாய், நானும் பல இடங்களில் சுற்றி வந்துள்ளேன். எல்லா நாடுகளிலும் சதுர நிலையில் செவ்வக நிலையில் குளங்கள் இருக்கும். கூரிய வேலேந்திய மிகுந்த வலிமையுடைய தோளினையுடைய பாரியின் நாட்டில் மட்டும்தான் அற்புதமான குளத்தைக் கண்டேன். அந்த குளம் செயற்கையாக வெட்டப்படாமல் இயற்கையாக அமைந்திருந்தது. பெண்களின் நெற்றி வளைந்திருக்கும், பிறைச்சந்திரனின் இரு பக்கமும் வளைந்திருக்கும். அதுபோன்று இந்த குளமும் அரைவட்ட வடிவில் இருந்தது. ஒரு பக்கத்தில் பாறையுடன் கூடி வளைந்திருக்கிறது. இன்னொரு பக்கத்தில் சிறு மலையுடன் கூடி வளைந்திருக்கிறது. எங்கும் காண முடியாத அழகான குளம். நீர் நிறைந்து காணப்பட்டது. அதில் எப்போதும் தெளிந்த நீர் இருந்தது என்றார் கபிலர்.
அதற்கு அங்கவை, தந்தையாருக்கு இந்தக் குளத்தை மிகவும் பிடிக்கும் போலும். இங்கு அடிக்கடி எங்களை அழைத்துக் கொண்டு வருவார். இந்தச் சிறு குளம் அழிக்கப்படாமல் இருக்க காவலர்களைப் போட்டிருந்தார். ஆமாம் அம்மா. பாரியின் புகழுக்கு இந்தக் குளமும் ஒரு காரணம் அம்மா. வேறு எங்கும் காண முடியாத குளம் அல்லவா? தந்தையார் இல்லையே, இப்போது யார் பாதுகாப்பார்? என்றாள் சங்கவை. சற்று நேரம் இங்கு அமர்ந்துவிட்டுச் செல்லலாம். பாரியைப் பார்ப்பதுபோல் இருக்கிறது. இந்தக் குளத்தை மீண்டும் எப்போது பார்ப்போமோ? என்று கபிலர் வருத்தமுற, மறுபடியும் நாம் இங்கு வரமாட்டோமா? அனைவரும் செயலற்று வருந்துகின்றனர். மீண்டும் புறப்படுகின்றனர். காட்டு வழியாகச் செல்கின்றனர். அப்பொழுது அங்கவை, புலவர் பெருமானே, நாம் இங்கு வந்திருக்கிறோம். தங்களுக்கு நினைவு இருக்கிறதா? அது ஒரு கார்காலம். மழை பெய்து முடித்திருந்தது. காடு கவின் பெற்றுத் திகழ்ந்தது. எங்கு பார்த்தாலும் தெருள் கொடிகள் பூத்திருந்தன. அப்பொழுது நம் தந்தையாரின் பட்டத்து யானையின் முகத்தில் புள்ளிகள் இருக்குமே, அதுபோல தெருள் மலர்கள் மலர்ந்திருந்தன என்றாள் அங்கவை. அதற்குச் சங்கவை, இங்குதான் ஒரு வீட்டில் நாம் புதிய வகை உணவை உண்டோம். செம்புற்றில் மொய்த்த ஈசலை இனிய மோரோடு சேர்த்து புளிங்கறி செய்து இருந்தார்கள். அதை நமக்குக் கொடுத்தார்கள் அக்கா. அது மிகவும் சுவையாக இருந்தது அல்லவா? இங்கு எப்போதும் தினை வளர்ந்திருக்கும். வழிநெடுக தினைக்கதிர்களைக் கண்டோம் என்றாள் அங்கவை. கபிலர் பெருமானார், பெரிய பாலைவனத்தில் எங்குமே மரமில்லை. கடுமையான வெயில். வழியில் ஒரே ஒரு மரம் மட்டும் தழைத்து நின்றிருந்தது. அது வருவோர்க்கெல்லாம் இனிய நிழலைத் தந்து களைப்பை நீக்கி மகிழ்வித்தது, மகிழ்ந்தது என்றார் கபிலர். அப்பொழுது அங்கவை, தந்தையாரும் இந்த உலகில் ஒற்றை மரம் போன்றுதான் இருந்தார். பெருவேந்தர்களின் நெஞ்சங்கள் பாலைவனம் போல் வறண்டு இருந்தன. புலவர்களின் வாழ்க்கை பாலைவனத்தில் நடப்பது போன்று கொடுமையாக இருந்தது. வறுமை என்னும் வெயில் அவர்களை வாட்டியது. தந்தையார் தன்னிழலைக் கொடுத்து அவர்களை மகிழ்வித்தார். ஈத்துவக்கும் இன்பத்தைத் தானும் பெற்றார் என்றாள் அங்கவை. அந்த ஒற்றை மரமும் விழுந்து விட்டதே அக்கா. இந்த வளநாடும் பாலைவனமாகுமா? மூவரும் வருந்துகின்றனர். அங்கு சிறிது நேரம் தங்கி பயணத்தைத் தொடர்கின்றனர். கபிலர், ஒரு முறை நாம் மூவரும் பாரியுடன் வந்திருந்தோம். உங்களுக்கு நினைவு வருகிறதா? அப்பொழுது அங்கவை, இந்த வேங்கை மரம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அப்போது மஞ்சள் நிற பூக்கள் பூத்திருந்தன. அந்த பூக்கள் பாறையின் மேல் விழுந்திருந்தன. வேங்கை புலி படுத்து கொண்டு இருப்பதாக நான் சொன்னேன். தந்தையார் என் கற்பனையை கேட்டு மிகவும் மகிழ்ந்தார். பாறையின் மேல் விழுந்திருந்த அந்த பூக்கள் வேங்கை புலி படுத்திருப்பது போல் இருந்தது என்று சொன்னதை கேட்டு பாரி அப்பொழுது மகிழ்ந்திருக்கின்றான். அதை சொல்கின்றாள். இப்பொழுது சங்கவை சொல்கிறாள், அதன் பக்கத்தில் பெரிய நிலம் இருந்தது. பலமுறை அதனை உழுதனர். களையை பிடுங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது நான் இந்த செடியை ஏன் பிடுங்குகிறார்கள் என்று கேட்டேன். களை பிடுங்கினால் தான் பயிர் நன்றாக விளையும் என்றார் தந்தையார்.
கபிலர் அதற்கு, ஆம், களைகளைப் பிடுங்கி இருக்க வேண்டும். பாரி செய்யத் தவறிவிட்டான். பகைவர்களை அப்போதே அழித்திருந்தால் பாரி அழிந்திருக்க மாட்டான். அங்கவை சொல்கின்றாள், இந்தப் புன்புலத்தில் விளைந்த வரகின் தண்டு கருமையாக இருந்தது. கீழிருந்து மேல்பகுதி வரை கதிர்கள் முற்றியிருந்தன. எங்கே எள்ளையும் விதைத்திருக்கின்றார்கள். அந்தக் காய்கள் முற்றியிருந்தன. அவரைக்காய் கொடியில் கொத்துக் கொத்தாய்க் காய்த்திருந்தன என்றாள் சங்கவை. அந்நிலத்திற்குரியவர்கள் பூமியில் கல் பானைகளைப் புதைத்து வைத்து குடித்தற்கேற்ற நிலையில் கள்ளைப் பக்குவப்படுத்தி வைத்திருந்தனர். நாம் அங்குச் சென்றிருந்தபோது வரகுச் சோற்றையும் அவரைக்காய்ப் பொரியலையும் நமக்கு அன்போடு அளித்தார்கள் என்றார் கபிலர். இது மிகவும் சுவையாக இருந்தது. நெய்யில் வறுத்த கடலையும் கொடுத்தார்களே, நாம் எல்லோரும் நன்றாகச் சுவைத்து உண்டோம் என்றாள் சங்கவை. அப்போது அந்த இல்லத்தரசி பாரியைப் பார்த்து வணங்கினாள். உங்கள் அருளால் வெற்றியால் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். பகைவர்களின் துன்பம் இல்லாமல் எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருக்கிறோம் என்று நன்றியோடு கூறினாள். அப்பொழுது கபிலர் என்று பெருமூச்சு எறிந்தார். தந்தையார் போர் செய்ததே இல்லையா என்றாள் அங்கவை. பாரி ஒருமுறை போர் செய்தான் என்றார் கபிலர். அதைச் சொல்கின்றார். அவன் புலவர்களுக்கும் கலைஞர்களும் நடுவில் இருப்பதை இன்பமாக நினைத்தான். அவன் அமைதியை விரும்பினான். அதனால் பகைவர்கள் பாரியை வீரத்தில் குறைந்தவன் என்று நினைத்தார்கள். பாரியின் பறம்பு குன்றத்தைக் கவர நினைத்தார்கள். போர் எடுத்து வந்தார்கள். நெடுந்தோள் பாரி வில் ஏந்தினான். அவ்வளவுதான். பகைவர்கள் தங்கள் வீரக்கழல் ஒலிக்கப் புறங்காட்டி ஓடினர். இதைக் கண்ட பாரி பின் தொடரவில்லை. நாணத்துடன் நின்று விட்டான். பகைவர் போரில் தோற்றோடியதற்காக இவன் நாணமுற்றான். அவர்களை அழிக்க விரும்பவில்லை. பாரியின் இந்த வெற்றியைப் புலவர்கள் தங்கள் நாத்தழும்பேறப் பல நாட்கள் பாடி மகிழ்ந்தனர் என்றார் கபிலர். ஆசான் அவர்களே, தந்தையார் இல்லாததால் இந்த வளநாடு அழிந்து விடுமோ என்று சங்கவை கேட்க மூவரும் வருந்துகின்றனர். இப்படியாக பாரி பறம்பு மலையை விட்டு மூவேந்தர்களும் ஆட்கொள்ள இவர்கள் புன்புலம் என்று சொல்லப்படுகின்ற கொடிய வழியாகச் செல்ல துணிகின்றார்கள் பறம்பு மலையை விட்டு. அப்படி இப்பொழுது நான்காம் களத்தில் காட்சி 2. கபிலர், பாரி, மகளிர். பறம்பு மலைக்குச் சற்று தூரத்தில் இருந்த ஊர். காலை. கபிலரும் மகளிரும் நெடுந்தொலைவு நடந்து வந்ததால் களைத்துச் சோர்ந்தனர். அவர்கள் நிலை கண்ட கபிலரும் உட்காருகிறார். மகளிர் நின்றவாறே தங்கள் பறம்பு மலையை ஏக்கத்துடன் பார்க்கின்றனர். அக்கா, நம் மலையைப் பாருங்களேன். நேற்று நாம் அருகிலிருந்து பார்த்தோம். மலை நன்றாகத் தெரிந்தது என்றாள் சங்கவை. இன்று எவ்வளவோ தூரம் வந்துவிட்டோம். இன்னும் நம் கண்களுக்கு அந்த மலை தெரிகிறது என்றாள் அங்கவை. ஆம் குழந்தாய், அந்த மலை பாரியின் புகழைப் போன்று உயர்ந்து நிற்கிறது. பாரியின் புகழ் அவன் நாட்டில் உள்ளவர்க்கும் தெரிகிறது. வெளியில் நெடுந்தொலைவில் இருப்பவர்க்கும் தெரிகிறது.
பெருமூச்செறிகிறார் கபிலர். பெருமானே! தந்தையின் புகழ் தமிழ் உள்ளவரைக்கும் இருக்கும் அல்லவா? என்றாள் சங்கவை. அதில் ஐயம் ஏன் அக்கா? என்றாள் அங்கவை. ஆம் குழந்தைகளே! அவன் புகழுக்குப் பல காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று மட்டுமே கூறுகிறேன். தன்னை நாடிவரும் கலைஞர்களுக்கு மதுவை அவர்கள் நா தெவிட்டும் வரை அளிப்பான். நீங்கள் யானை உண்பதைப் பார்த்திருப்பீர்களே? ஆம், அது நன்றாகக் கரும்பை மென்றுவிட்டுச் சக்கையை மட்டுமே போட்டுவிடும் என்றாள் அங்கவை. சோற்றுருண்டைகளைக் கவளமாகக் கொடுத்தால் நான்கு புறமும் சிதறிவிடும் அல்லவா? என்றாள் சங்கவை. ஆம் குழந்தைகளே! அதுபோல்தான் பாணர்களின் செயலும் இருந்தது. பாரி அவர்களுக்கு அதிகமாக மதுவைக் கொடுத்து மகிழ்வித்தான். அவர்கள் அதன் அருமை அறியாமல் குடித்துவிட்டுத் தெவிட்டினால் கீழே ஊற்றுவர். மதுவை ஏவலாளர் பலர் விரைவாகச் செய்ய வேண்டியிருந்ததால் அவர்கள் அதைச் சரியாகப் பிழியாமலே சக்கைகளாகப் போட்டுவிடுவர். இதனால் மதுக் குட்டைகள் பல தேங்கியிருக்கும். பாணர்கள் கால் வைத்து நடப்பதால் சேறாக அந்த முற்றம் காட்சியளிக்கும் என்றார் கபிலர். ஆம் ஆம், அந்த முற்றத்தில் தானே தந்தையார் நின்று தன்னை நாடி வந்த பாணர்கள் நடந்து செல்லாமல் தேர் ஏறிச் செல்ல வேண்டும் எனத் தேர் வழங்குவார்? என்றாள் அங்கவை. ஆம் ஆம், நானும் பார்த்திருக்கிறேன் என்றாள் சங்கவை. ஆம் குழந்தைகளே என்று கபிலரும் சொல்ல, மனத்திற்குள் அன்று பாரி புலவர்களும் கலைஞர்களும் நடக்கக் கூடாது எனத் தேர் வழங்கினான். அவனுடைய மகளிரோ கால் கடுக்க நெடுந்தூரம் நடக்கின்றனர். இந்தக் காட்சியை நான் பார்க்க வேண்டியதாகி விட்டதே. பொங்கி வரும் கண்ணீரைப் பெண்கள் அறியாமல் துடைக்கிறார். மூவரும் தங்கள் பயணத்தைத் தொடர்கின்றனர். நான்காம் களத்தில் காட்சி 3. கபிலர், பாரி மகளிர், பறம்புக் குன்றத்தை அடுத்த பகுதி. மாலை நேரம். தமிழக மண்ணில் மாறாத கறை ஒன்று மூவேந்தர்களால் ஏற்பட்டது. பாரியின்பால் கொண்ட பொறாமை அவர்களுடைய கண்களை மறைத்தது. அவனுடைய புகழ் அவர்களுடைய இதயத்தை எரித்தது. பாரியைக் கொன்றே தீருவது என்ற முடிவுடன் வந்த மூவேந்தர் பாரியை வஞ்சனையால் அழித்தே விட்டனர். இச்செயல் தங்கள் பரம்பரைக்கு இழுக்கு தருவது என்பதை அவர்கள் மறந்தனர். இதனால் நீங்கள் தந்தையை இழந்தீர்கள். நானோ என் உற்ற நண்பனை இழந்தேன். தந்தை அணையாய் எவ்வளவு தூரம் நடந்து நாம் வந்துவிட்டோம். எம்மால் நடக்க முடியவில்லை. சிறிது நேரம் தங்கிச் செல்வோம். அனைவரும் மர நிழலில் தங்குகின்றனர். அவர்களுக்குப் பறம்புக் குன்றம் தெரிகிறது. அப்பொழுது அங்கவை, புலவர் பெருமானே! நம் தந்தையின் புகழைப் போலவே இக்குன்றமும் நிற்கிறது. அவருக்கு அருகில் இருந்தவர்களும் அவருடைய புகழை நினைத்து மகிழ்ந்தனர். நெடுந்தொலைவில் இருந்தவர்களும் அவருடைய புகழை அறிந்திருந்தனர்.
சங்கவையும் சொல்கின்றாள். அதனால்தான் பழுமரம் நாடிச் செல்லும் பறவைகளைப் போல் நம் தந்தையாரை நாடி வந்தனர். இக்குன்றத்தைச் சூழ்ந்த 300 வளமான ஊர்களையும் கொண்டனர். புகழ் பாடிச் சென்றனர். குழந்தைகளே, உயரமான இக்குன்றமும் பாரியை மன்னனாகப் பெற்றதால் புகழ் பெற்றது. பாரியைப் பாடிய புலவர்கள் இக்குன்றையும் புகழ்ந்தனர். பாரியின் புகழ் நிற்கும் அளவும் இக்குன்றத்தின் புகழும் நிலைத்து நிற்கும் என்றார் கபிலர். அப்பொழுது அங்கவை, புலவரே, ஒருமுறை இக்குன்றத்திலிருந்து ஒரு கல் பெயர்ந்து விழும் காட்சி கண்டு அஞ்சினேன். காரணம் கேட்டு வியந்தேன். நம்முடைய குன்றத்தில் குளிரைப் போக்க நறவு உண்ணும் வழக்கமன்றோ? களிறு மென்று மென்று துப்பும் கவளம் போல நறவைப் பிழிந்து போட்ட கோதுகள் சிதறின. நறவம் என்றால் தேன், கள் என்று சொல்வார்கள். இங்கு கோதுகள் என்பது அந்த கரும்பு சக்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அந்த சக்கைகளில் நறவு முழுவதும் வடிக்கப்படாமல் இருந்தது. அதனால் குவிக்கப்பட்ட கோதுகள் குன்றமாக குவிக்கப்பட்டிருந்தன. வானினின்று ஒழுகும் மழை போல அக்குன்றிலிருந்து நறவு மழை இழிந்து வந்தது என்று கூறினர். அந்த கல் விழுந்தது என்று அஞ்சினால், ஆனால் தேன் தான் அவ்வாறு வந்து விழுந்தது என்று சொல்லுகின்றாள் அங்கவை. அப்பொழுது சங்கவையும், அக்கா, நானும் அறிவேன். ஒரு பக்கத்தில் நம் பறம்பு குன்றத்தின் அருவி ஒலிக்கும். மற்றொரு பக்கத்தில் பாணர்கள் மண்டை பாத்திரம் நிறைய ஊற்றிய தேறலை குடித்து எஞ்சியதை ஊற்றியதால் உண்டான தேறல் அருவியின் ஓசையை எழுப்பும். அருவி நடுவே உள்ள கற்களையும் உருட்டிக்கொண்டு ஓடி வரும் அல்லவா என்றாள். பாரி தன்னை நாடி வரும் புலவர் உண்ணாமல் இருந்தால் அதைத் தாங்கும் வலிமை இல்லாதவன். வறுமையால் பொலிவிழந்த அவர்களைக் கண்டவுடனே உணவு இடுவான். அதுவும் சாதாரணமான உணவா அது? அவனுடைய அட்டில் சாலையில் எந்நேரமும் ஆட்டுக்கிடாயின் கொழுவிய தசை விரவப் பெற்ற ஊன்சோறு நிரம்பியிருக்கும். வருகின்ற புலவர்களுக்கு அப்புலவுச் சோற்றை வேண்டாம் வேண்டாம் என்று மறுக்கின்ற அளவிற்கு அவர்களுக்கு கொடுப்பான். உணவுக்குப் பிறகு குடிக்க நீர் வேண்டுமல்லவா? அவன் குடிநீருக்குப் பதிலாக மதுவையே கொடுப்பான். பாரி இறந்ததால் அந்த வளநாடு அழிந்து விடுமே. இதைச் சொல்லும் போதே மூவரின் கண்களும் கலங்குகின்றன. கைகள் குவிகின்றன. வாய்களோ வாழிய பெரும்பெயர்ப் பறம்பே என வாழ்த்துகின்றனர். கபிலர் பெருமான் முன் கையில் குறுந்தொடி அணிந்த பாரிமகளிரின் மணம் வீசும் கூந்தலைத் தொடும் உரிமை பெறும் தலைவனைத் தேடி அவர்களை அழைத்துச் செல்கிறார். அந்தணர்கள் வாழிடத்தில் தங்குகின்றனர். ஊன்சோறு என்று சொல்லப்படுகின்ற பிரியாணி என்று சொல்கின்றோமே கறிச்சோறு, அதை சங்க இலக்கியத்திலேயே இருந்திருக்கின்றது என்பதற்கு இவையெல்லாம் சான்றுகள். இப்பொழுது நான்காம் களத்தில் காட்சி 4. கபிலர், பாரி மகளிர், சின்னஞ்சிறிய வீடு, விடியல் நேரம். சங்கவை கேட்கின்றாள், அக்கா அக்கா, உப்பு வணிகர்களின் வண்டி வரிசையாகச் செல்கிறது. நாம் சென்று பார்க்கலாமா? அப்படியா, பார்க்கலாம் வா சங்கவை. அக்கா, சுனையின்கண் பூத்த செங்கழுநீர் மலரை நேற்று பறித்தோமே, எத்தனை அழகாக இருந்தது. அந்த மலரால் செய்த தழையாடையைத்தானே நாம் உடுத்தியிருக்கிறோம். அக்கா, இந்த பூவாடையுடன் நீ நடக்கும்போது இந்த காட்டில் இருக்கும் வனதேவதையைப் போல் தோன்றுகிறாய். நாணத்துடன் உன் அழகான கண்களைக் கண்டு நாணி கருங்குவளைகள் தலை தாழ்த்தி நிற்கின்றனவே, இனிய முறுவல் முல்லையைத் தோற்கடிக்கின்றதே, உன்னை பார்த்தால் தேவ உலக மகளைப் போல் அல்லவா இருக்கிறாய் என்றாள் அங்கவை. உமணர்களின் உப்பு வண்டிகளின் ஒலி கேட்கிறது. சீக்கிரம் வா அக்கா. வீட்டில் உலர்த்தி அடித்த வெள்ளைப் பஞ்சு உன் கழுத்தில் ஒட்டியிருக்கிறது பார். அதை நீக்குகிறாள் சங்கவை அக்காவின் கழுத்தில் இருப்பதை. பீர்க்கங்கொடிகளும் சுரைக்கொடிகளும் படர்ந்திருக்கின்றன. அக்கா பார்த்து வா அக்கா. நீயும் பார்த்து நட, கால் இடறி விழப்போகிறாய். இரு இரு, ஓடாதே என்றாள் அங்கவை. அக்கா, உப்பு வண்டிகள் சரியாக தெரியவில்லையே, என்ன செய்வது? அதோ பார், காய்ந்த ஈத்திலைகளை குப்பையாக குவித்து வைத்திருக்கிறார்கள். அதன் மேல் ஏறி பார்ப்போம். இருவரும் ஏறி ஒன்று இரண்டு என்று எண்ணிக்கொண்டே இருக்கின்றாள் சங்கவை. அக்கா, தினந்தோறும் இந்த வண்டிகள் செல்கின்றனவே, அவ்வளவு உப்பா உண்பார்கள்? நெல்லை எந்த நிலத்தில் வேண்டுமானாலும் விளைக்கலாம். ஆனால் உப்பை அவ்வாறு விளைக்க முடியாது. நெய்தல் நிலத்தில் மட்டுமே விளைவிக்க முடியும். கடல் நீரில் மட்டுமே தானே தோன்றும். உப்பில்லாமல் உண்ண முடியாதல்லவா? அதனால் நெய்தல் நிலத்திலிருந்து உப்பினை ஏற்றிச் சென்று பண்டமாற்றாக குறிஞ்சி நிலத்தில் தேனும் தினைமாவும் பெறுவார்கள். முல்லை நிலத்தில் பாலும் நெய்யும் பெறுவார்கள். மருத நிலத்தில் செந்நெல் அரிசி பெறுவர். தங்கள் நெய்தல் நிலத்தில் உள்ள மீனுக்காகவும் பயன்படுத்திக் கொள்வார்கள் என்றாள் அங்கவை. மற்றவர்கள் உப்பில்லாமல் உண்ண முடியாது. இவர்கள் உப்பை மட்டுமே உண்ண முடியாது. இப்படி ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்கிறார்கள் என்றாள் சங்கவை. ஆம், நாம் புலவர் பெருமானைச் சார்ந்து வாழ்வது போன்று. முகத்தை பொத்திக்கொண்டு அழுகிறாள் அங்கவை. சிறிது தூரத்திலிருந்து மகளிரின் செயலை கபிலர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஐயோ, இக்காட்சியை பார்த்தும் என் உயிர் போகவில்லையே. முகத்தில் அறைந்து கொள்கிறார் கபிலர். தூரத்திலிருந்து இக்காட்சியை காணும் மகளிர் பதறிக்கொண்டு ஓடிச் செல்கின்றனர். பெருமானே, தாங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்றாள் அங்கவை கபிலரிடம். என் கண்மணிகளே, உங்கள் வாழ்க்கையை நினைத்து பார்த்தேன். அதனால் தானே நீங்கள் இத்துன்பத்திற்கு ஆளானீர்கள்.
ஐயோ. நான் என் செய்வேன்? அழுகிறார் கபிலர். எங்கள் துன்பத்திற்குத் தாங்கள் எப்படிக் காரணமாக முடியும்? பெரும்புகழ்க் கபிலரின் மாணவியர் என்ற பெருமை வேறு எவருக்குக் கிடைக்கும்? குழந்தைகளே. பாரியின் பறம்பு மலையின் கண் அழகான சோலைகள் எத்தனை எத்தனையோ! அதில் பூத்த வண்ண மலர்களுக்கு எண்ணிக்கையுண்டா? பறம்புமலை முழுவதும் அதன் நறுமணம் கமழும். தழைகளின் பெருக்கத்தால் கதிரவனின் கதிர்கள் உள்ளே நுழைய முடியாது. அதனால் அங்குள்ள மடமயில்கள் மேகக் கூட்டமென நினைத்துத் தன் அழகிய தோகையை விரித்து ஆடும் காட்சி கண்கொள்ளாக் காட்சியாயிற்று. அந்தப் பெரிய சோலைகளின் முசுக்களில் தாவித் தாவி விளையாடும். அங்கு பழுத்திருக்கும் பெரிய பழங்களைத் தன் மந்திக்குக் கொடுத்துக் கொஞ்சும். பின்னர் மந்தி சிந்தும் கனிகளுக்குக் கடுவன் கெஞ்சும். பழங்கள் பலவும் உண்டு உண்டு தெவிட்டுப் போகும். அதனால் பச்சை முழவு போன்ற பலாப்பழங்கள் பறிப்பர். இன்மையால் எங்கு நோக்கினும் மரங்களில் காணப்படும். அம்மட்டுமா? பாரியின் வள்ளன்மையால் காலம் அல்லாத காலத்தும் பயன் தரும் சிறப்புடையது இத்தகைய யாணர். யாணர் என்றால் புது வருவாய். குறையாக் கவின்மலையல்லவா அவனுடைய பறம்பு மலை? அந்த அண்ணல் நெடுவரையில் ஏறி வாழ்ந்த நீங்கள் ஈந்தின் காய்ந்த இலைகளைப் பெருக்கிக் கூட்டிக் குவிக்கப்பட்ட குப்பை மலையிலா ஏறி நிற்பது? ஐயகோ. என் உயிர் நீங்கவில்லையே. நான் என் செய்வேன்? என்றார் கபிலர். பெருமானே. பெருமானே. என்று மகளிரும் அழுகின்றார்கள். உங்கள் தந்தை என் நண்பன். வற்றாத நறவு வளத்தால் கொடைச் சிறப்புடையவன். கூர்வேல் ஏந்திய பெருவீரன். அவனுடைய பண்பறியாமல் வெற்றி பொருந்திய மூவேந்தர்கள் போரிட வந்தார்களே. அவர்களுடைய குதிரைப் படையைப் பாரியின் மலையில் உள்ள மரங்கள் தோறும் பிணித்தனர். விளையாட்டு மகளிராகிய நீங்கள் இருவரும் தந்தையின் நெடுவரையில் ஏறிப் பரிகளின் எண்ணிக்கையை எண்ணினீர்கள். ஐயோ. இன்று குப்பை மேட்டின் மேல் ஏறி உப்பு வணிகரின் வண்டிகளை எண்ணும் காலம் வந்ததோ? பாரி. உன் மகளிரின் நிலையைப் பார்த்தாயா? என் புன்கண்ணால் இக்காட்சியைக் காணல் வேண்டுமோ? என் பழுத்த இதயத்தால் தாங்க இயலுமோ? அழுகிறார் பாரி. பாரிமகளிர் அவலமே உருவாக நிற்கின்றனர். நான்காம் களத்தில் காட்சி 5. பாரிமகளிர். நிலவு ஒளி வீசும் வீட்டு முற்றம். இரவு நேரம். பாரிமகளிர் உறங்கும் நிலையில் இமைகள் மூடியுள்ளன. இதயம் மட்டும் அழுது கொண்டுதான் இருக்கிறது. எல்லோரும் உறங்கும் இரவு நேரத்தில் அந்த இருவர் மட்டுமே விழித்துக் கொண்டு ஒருவர் காதில் மற்றவரின் அழுகை விழாதபடி அழுது கொண்டிருக்கின்றனர். அமுத நிலாவின் ஒளிக்கதிர்கள் சாளரங்களின் வழியே வந்து அந்த மகளிரின் இமைகளை மெல்ல வருடுகிறது. அதனால் அங்கவை எழுந்து கால் அதாவது அதர் சன்னல் வழியே சென்று நின்று கொண்டு பார்க்கிறாள். வெந்த புண்ணில் வேல் சொருகுவது போன்று அவளின் தன்னொளி குறைந்த கண்களில் வெண்ணிலவின் தன்னொளி பட்டது. மற்றவர்களுக்குத் தன்னிலவாயிருக்கின்ற அது அவர்களுக்குத் தணலாயிற்று. இளையவளும் ஏதோ ஓர் உந்துதல் சக்தியால் எழுகிறாள். தமக்கையிடம் வருகிறாள்.
அக்கா, இன்னும் உறங்கவில்லையா? தங்கையே, எவ்வளவு நேரம்தான் உறங்குவதாக நடிக்க முடியும்? ஆம் ஆம், உறக்கத்தில் மட்டுமா? விழிப்பில் கூட நம்மால் நடிக்க முடியாது. நாம் நம் தந்தையைப் போலவே இருக்கிறோம். பெருமூச்செறிகிறாள் அங்கவை. அக்கா, அக்கா, அந்த நிலவு எத்தனை அழகாக பால் ஒளி வீசுகின்றது. அக்கா, சென்ற மதி ஒளியில் நாம் நினைவிருக்கிறதா அக்கா? தங்கையே, நம் தந்தையார் ஏனோ தெரியவில்லை, நிலவொளியில் நிலவின்பத்தை துய்த்துக் கொண்டே புலவர்களின் கவிதை இன்பத்தையும் துய்த்துக் கொண்டு உண்ணலாம் என்றார். புலவர் பெருமானையும் அழைத்து வரச் சொன்னார். ஆமாம் அக்கா, தந்தையார், புலவர், நான், நீ ஆகிய நால்வரும் தமிழ் போன்ற இனிய வெண்ணிலவு ஒளியில் பால்சோறு உண்டோம் அல்லவா? என்றாள் சங்கவை. நீல விரிப்பிட்ட தரையில் வெள்ளித்தட்டில் நிறைய பால்சோறு இருந்தது. நான் கூட தந்தையாரிடம் வானமும் நாம் இருக்கும் இடமும் ஒன்றாய் இருக்கின்றனவே என்றேன் என்றாள் அங்கவை. ஆமாம் அக்கா, நானும் தந்தையே நீலவானம் போன்ற நீல விரிப்பு, வெள்ளித்தட்டு போன்ற நிலா, பாற்சோறு போன்ற அமுத ஒளி, சுற்றிலும் இருந்த வெள்ளிக் கிண்ணங்கள் நட்சத்திரங்களைப் போல் மின்னுகின்றன என்றேன். ஆமாம் ஆமாம், தந்தையும் புலவரும் சிரித்தனர். வானத்தில் எவ்வாறு வானம் நீல நிறமாகவும் நிலா வெண்மதியாகவும் இருந்ததோ அதுபோல இவர்கள் நிலா முற்றத்தில் மேலே மாடியில் அமர்ந்திருக்கும் பொழுது நீல நிற விரிப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, கம்பளம், அதை விரித்து அதன் மீது பாற்சோறு கலந்த வெள்ளித்தட்டில் பாற்சோறு கலந்த உணவை உண்கின்றனர். அது அப்படியே நிலவில் இருப்பது போன்று இவர்களுக்கு இருந்தது என்று பாரி இருக்கும் பொழுது கபிலரோடு இந்த இரு மகளிரும் சொன்னதை நினைவு கூர்ந்து துன்புறுகின்றார்கள். சிறிது நேரம் இருவரும் அழுகின்றனர். அற்றைத் திங்கள் அவ்வெண்ணிலவில் நம் தந்தையர் அருகில் இருந்தார். சாதாரண தந்தையரா அவர்? தாயும் ஆனவர் அல்லவா? தாய்க்கு தாயாய், தந்தைக்கு தந்தையாய், அரசனுக்கு அரசனாய், கண்ணின் கருமணி போல் காத்தவர் அல்லவா அவர்? அழுகிறார்கள். வாடிய முல்லைக் கொடியின் துயர் கண்டு மணித்தேர் கொடுத்தவர் அல்லவா அவர்? என்றாள் சங்கவை. 300 ஊர்களுக்கும் விண்மீன் அணைய கணக்கற்ற சுனைகளுக்கு உரியவர் அல்லவா என்று அங்கவை சொல்ல, அக்கா அது மட்டுமா, நம் பறம்பு குன்றத்திற்கு உரியவர் அல்லவா என்று சொல்ல, ஆம், அழகான பெரிய குன்றம், வேலையுடைய மூவேந்தர்க்கும் கொள்ளுதற்கு உரிய அரிய குன்றம், அண்மையில் இருந்தவர்க்கும் தெரியும், நெடுந்தொலைவில் இருந்தவர்க்கும் தெரியும் உயரமான குன்றம், தந்தையார் இருந்த காலத்தில் புகழால் உயர்ந்து காணாதவர்க்கும் தெரிந்த குன்றம், அருவிகள் ஒலித்த குன்றம், தேறல் கல்லலைத்து ஒழுகிய குன்றம், காலமன்றியும் பயன் தரும் புது வருவாய் குறையாத குன்றம், நமக்கே உரியதாக இருந்த குன்றம். பெருமூச்செறிகிறாள் சொல்லிவிட்டு. இன்று இக்குன்றம் நம்மிடத்தில் இல்லை, வென்றெறி முரசின் வேந்தரிடத்தில் உள்ளது என்று சங்கவை சொல்ல, அப்பொழுது அங்கவை சினத்துடன், வென்றெறி முரசின் வேந்தரா அவர்கள்? முரசு எதற்காக இருக்கிறது? வெற்றியை அறிவிக்க, பறைசாற்ற, அரச முறையில் அறமுறையில் போரிட்டு வென்ற வெற்றியை அல்லவா பறைசாற்ற வேண்டும்? அந்த முரசுக்குரிய மூவேந்தர்கள் அப்படியே போர் செய்தார்கள்? ஆம். அவர்கள் நம் மரங்கள் தோறும் களிறுகளைக் கட்டினார்கள். நிலம் முழுவதும் தேரினைப் பரப்பினார்கள். நம் தந்தையின் அருமையை அறியாமல் பொறாமை காரணமாகப் போர் செய்தார்கள். குன்று போன்ற யானைகளையும் நெடுந்தேர்களையும் கொண்டு வந்தார்கள். போர் செய்தார்கள். நேராகக் காரணம் சொல்லாமல் நம்மைத் திருமணம் கேட்டு வந்தார்கள். அவர்கள் மூன்று பேருக்கு நாம் இருவராம். எம்மை என்னவென்று நினைத்தார்கள் என்றாள் சங்கவை. மூவேந்தர்களா அவர்கள்? தமிழ் நாட்டுக்கு, தமிழ் மன்னர்களுக்கு அவமானத்தைத் தேடித் தந்தவர்கள். நம் தந்தையாரோடு நேருக்கு நேர் நின்று போரிட்டார்களா? தந்தையாரும் மற்றவரும் ஆசானின் பாடலில் தன்னை மறந்து ரசித்துக் கொண்டிருந்தபோது அந்தச் சேரன் கட்டாரியை வீசிக் கொன்றானே, எறிந்து கொன்றானே. ஐயோ என்றாள் அங்கவை. இதுவா மூவேந்தருக்கு வெற்றி என்றாள் சங்கவை. இவ்வெற்றியை அறிவித்தற்கா வென்றெறி முரசம் உள்ளது? இது முரசுக்கே அவமானம் அல்லவா என்று சங்கவையும் புலம்ப, குன்றுதான் கொண்டார்களே, அதோடு விட்டிருக்கக் கூடாதா? நம் தந்தையாரையும் கொன்று விட்டார்களே. இருவரும் அழுகின்றனர். சிறிது நேரம் கழித்து, சென்ற முழுமதி நாளில் பறம்புக் குன்றில் குன்றனைய வாழ்வு வாழ்ந்தோம். இன்று குன்று போய் குன்றிய நிலையில் இருக்கின்றோம். குன்றை மட்டும் இழந்திருந்தால் பரவாயில்லையே அக்கா. குன்றனைய தந்தையையும் அல்லவா இழந்து விட்டோம். இருவரும் மனம் தாங்காமல் அழுகின்றனர். அற்றைத் திங்கள் அவ்வெண்ணிலவில் எந்தையும் உடையேம் எம் குன்றும் பிறர்கொளார் பாட முடியாமல் அழுகிறார்கள். அது அழுகிறாள் அங்கவை. சங்கவை தொடர்கிறாள். இற்றைத் திங்கள் இவ்வெண்ணிலவில் வென்றெறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே. அழுது கொண்டே பாடுகிறாள். இருவரின் கண்களிலும் குளிர்ந்த பறம்புச் சுனை நீர் வெந்நீராக மாறி அருவியாகப் பொழிகின்றது. இந்த பாடலை மனப்பாடமாக செய்து கொண்டு தேர்வில் எழுதுக. தொடர்ந்து ஐந்தாம் களத்தில் காட்சி ஒன்றினை சுவைப்போம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடூஉ முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.